லிப்ட் கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் வந்து லிஃப்ட்டில் செட் பண்ணியிருக்காங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7 அடுக்கு கார் பார்க்கிங் இது. 7 அடுக்கு கார் பார்க்கிங். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்கள் லயரா கிளீனிங் ப்ராடக்ட். அனைத்து கடையிலும் கேட்டு வாங்குங்கள். Tiles cleaner, toilet cleaner, floor cleaner, glass cleaner, பாத்திரம் விளக்கும் சோப்புகள், சபீனா, ஆலா, நீலம், washing soda, phenyl, colour phenyl, herbal phenyl, black phenyl, white phenyl, அனைத்து கடையிலும் கேட்டு வாங்குங்கள். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்கியவர்கள் லயரா கிளீனிங் ப்ராடக்ட். மதில் சுவரில் பாருங்கள், கொடிகளை வளர்த்து இயற்கை ரம்மியமாக இருக்கிறது. நீங்கள் பார்க்கும் இந்த காட்சி சென்னையில் தான் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.